என்னங்க தொப்புளோட மேல விட்டு விட்டு ஆடுறான்?
ஐயோ தொப்புல விட்டாரு.
ஐயா ஐயா, அது என் தப்பு இல்லைங்க, என் தப்பு இல்லை, எங்க ஆயா பண்ண தப்பு. ஆ, எங்க ஆயா பண்ண தப்பு. எங்க ஆயாக்கு வெயிட் வலிச்சுன்னு வச்சுக்கா, என் விரல பிடிச்சி தொப்புள்ள வச்சுக்கோ. அப்புறம் வெயிட் வலி நின்று போச்சுன்னா விட்டுரும். அந்த பாயத்தை போய் வச்சு நான் தப்பு பண்ணல, என்ன கேட்காத அங்க போ. Please six to tell me come on போ. ஒரு குவார்டருக்கு இருபது ரூபா வரி, ஆறு குவார்டருக்கு நூத்தி இருபது ரூபா வரி கட்டுறேன் நான். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆனா அந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறையுதுமா உங்களுக்கு. வீட்டுக்காரன் குடிச்சோன்னா ஏன்டா குடிச்சாரு, எதுக்காக குடிச்சாரு, ஏமா சண்டை போறீங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? நாடு நல்லா இருக்குன்னு குடிக்கிறான். குடிச்சு வந்தா ஒரு கருவாடு மீன் வறுத்து வைக்கிற சண்டை போறீங்க.
சென்று
அவன் நாலாறு மாதமா போவான தேடி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி.
நந்தவனத்தில் உராண்டி அவன் ஆளாறு மாதங்கள் ஓய்வரை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி.
நந்தவனத்தில் ஓரான் அவன் நாலாறு மாதமா போவான தேடி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. கூத்தாடி கூத்தாடி போட்டு ஒரு சண்டி, கூத்தாடி கூத்தாடி போட்டு ஒரு சண்டி.
கூத்தாடி கூத்தாடி போட்டு உழைச்சி தாண்டி
நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமா போவான தேடி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி.
ஏண்டா அறிவு, எதற்காக இவ்வளவு ஆவேசமா ஓடி வர?
கலைவாணி நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன்.
உன்னை பிக்கப் பண்ணி போட்டா வந்தேன் நான்.
பிக்கப் பண்றதுக்கா?
ஆமா, எங்க போயிருந்தா?
வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
வெளிநாடு போனா?
ஆமா.
ஏமா வெளிநாட்டுல வடகடை சாப்பிட்டியா?
வடையா?
ஆ, ஐயோ வடலாம் சாப்பிடாத.
அங்க என்னங்க? ஏன்?
ஐயோ நான் சாப்பிட்டு அவ்வளோ அவஸ்தைப்பட்டு இருந்தேன் ரெண்டு நாள்.
எப்படிங்க?
நீ வேற எங்க வீட்டை வடையா சொல்ல, ஆனாலும் ஒரு கடைக்கு போய் ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டுமா.
ஏன் எந்த கடைக்கு போனீங்க?
மெது வடை ஓட்ட வடை ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டேன்.
சாப்பிட்டதோ?
அதில் பூனை மாசு மாட்டி காய்ச்சல் வச்சு பூசல் அடிக்குது போறான்.
என்னங்க சொல்றீங்க?
ட்ரெயினுக்கார போனா பொன் சொட்டு மாதிரி அடிக்குது. எங்க ஆத்துல வந்துச்சு.
ஐயோ
கடைக்காரன் போனாங்க, பாவி துட்டு தானே வாடி வாங்குறான், ஏன்டா பூனை மாத்திரம் போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நான் ஹோட்டலில் முதலாளி மாத்திரை உள்ள போய் பாடுறானா. உள்ள போய் பார்த்தா வடை சுடுறானுங்க, அவங்களுக்கு கையே கிடையாது.
அட பாவி, ஒரு கையே இல்லாதவன் எப்படி வடையை சுட்டான்?
ஓ ஒரு கையில வடை சுட்டாமா.
எப்படி
அப்பதான் எனக்கு தெரிஞ்சு இனிமே வடையா சாப்பிடக்கூடாதுன்னு. வடை சுட்டான் பாரு அவன்.
எப்படி?
அப்பதான் எனக்கு தெரிஞ்சு, அட்டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மாசுல, அவன் அக்குள் மாசுன்னு காய்ச்சல் வச்சு பீசல் வச்சு அதை பார்த்தவனு வாந்தியா வந்துச்சு. அதுக்குதான் இனிமே வடை சாப்பிடாத, எதுக்கு வடை சுடுறானா அதை பார்த்து வாங்கி சாப்பிடு.
அப்படியா? சரி சரி.
கேட்டா அப்பா ஒருபடி வித்துரு.
அப்படியா?
போ
அப்பா
வா வா, நம்ம பொண்ணு வந்துச்சு, வா வா, நம்ம பொண்ணு வந்துச்சு, வா.
உக்காரு, குழந்தை வருதுன்னா என்ன? பாப்பா வாணி
அப்பா, தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
கலைவாணி
தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஹலோ ஹலோ அப்பா, தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தரும் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பார் மாந்தரும் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தரும் தெய்வம். அன்னை பிதா பூமியில் தெய்வம்.
தாய் சிறந்த கோவில் தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமை சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சிய தாய் மனம் உண்டு.
பொறுமை சிறந்த பூமி ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
பொறுமை சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சிய தாய் மனம் உண்டு. கோவிலும் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று. அன்னை தாயும் கடவுளின் நெஞ்சம்.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
உங்களுடைய மகள் கலைவாணியை மனதார வாழ்த்த வேண்டும்.
என்னமாச்சு?
என்னங்க தொப்புளோட விரல விட்டு விட்டு ஆடுறான்?
ஐயோ, தொப்புல விட்டாரு.
ஐயா ஐயா, அது என் தப்பு இல்லைங்க, என் தப்பு இல்லை, எங்க ஆயா பண்ண தப்பு. ஆ, எங்க ஆயா பண்ண தப்பு. எங்க ஆயாக்கு வயிற்று வலிச்சுன்னு வச்சுக்க, என் விரல பிடிச்சி தொப்புள்ள வச்சுக்கோ. அப்புறம் வயிற்று வலி நின்று போச்சுன்னா விட்டுரும். அந்த பாக்கெட்டை போய் வச்சு நான் தப்பு பண்ணல, என்ன கேட்காத அங்க போ. Please six six tell me come on போ. அப்பா ஏய் கம்முன்னு
ஏங்க என்னங்க ஒரு அடி அடிங்க.
அம்மா அடிக்க மாட்டாருமா.
இனிமே செய்ய மாட்டான்.
ஆ ஆ
புரியல புரியல.
இனிமே அது போல செய்ய மாட்டான்.
ஆ ஆள்தாம்மா.
போட்டும் விடு,
வேற என்ன
என்னம்மா என்ன வண்டி நான் தொட்டு தானே பார்த்தேன், வேற என்ன பண்ண?
வேற என்ன பண்றது? நீ குட்டி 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 வண்டி ஓட்டணும்னு ஆசைனா கூட ஓட்டு சாமி.
ஏங்க என்னங்க ஏங்க நம்மளே ஒரு வண்டி தாங்க, சாப்பாடு போட்டால் தாங்க வண்டி ஓடும்.
நீ போறம்போக்கு
இந்த இதயம் இருந்தா தாங்க இன்ஜின் மாரிங்க அது, தெரியுமா?
என்னன்னா வீடு போட்டேன்றான் ஒரு ஆம்.
என்ன இன்ஜின் மாரி அது போயிடுச்சுன்னா அவள் தான், அது ஓடாது வண்டி. அது இருந்தா வண்டி ஓடும்.
என்னங்க
அதுக்கு என்ன பண்ணணும்?
அது என்ன போடணும்? சோத்த போடணும்,
இன்ஜினுக்கு
காலம் அந்த மாதிரியா கைவா உனக்கு கூடவா?
ஆயில் ஊற்றணும். யாருக்கு? எல்லாருக்கும் தான் இருக்கும். போமா.
அது இல்லடா, போனா விடுன்ற எங்க வீட்டுக்காரன்னு சொல்றேன்.
ஆ ஆ
போமா விடு, காலம் அந்த மாதிரி தானே அப்படின்றாரு.
அவ்வளோதான். அவ அவ அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
அவர் உலக அறிஞ்சு வருமா?
என்ன வண்டி ஒரு ஒரு பூட்டி வச்சு அப்படியே இருந்தா எப்படிப்பா?
அப்படி இல்லைங்க, இந்த சமுதாயத்துல வாழ்றோம்னா எதுக்காக வாழ்றோம்?
எதுக்கு?
சமுதாயத்தில் முக்கியமா ஒழுக்கம் முக்கியம்.
ஆ அப்பா அப்பா
அது கூட எடுக்க மாட்டான், இருப்பான்.
ஐயோ, என்னாச்சு அம்மா? அம்மா என்னமாச்சு?
ஆடுறா ஆ ஆகாதா நீங்க ஆகாதா தண்ணி குடி சரியாயிடும்.
ஐயோ ஐயோ, என்ன? ஐயோ, என்னாச்சுப்பா?
ஐயோ, எப்பவுமே யாருன்னு ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்க.
யா
ஏற்கனவே அடிச்சுக்கிறது போய் அடிச்சுக்கின்னு போயிடும். தண்ணி கொடுக்காதீங்க, பேன் போட்டு விடுங்க. அப்படி பேனில் வெளியே பார்த்தீங்கன்னா குட்டாத்தி வச்சிருக்கோம். அதெல்லாம் சுத்தி நின்னே சாவடிச்சிடா. பிரியா விடுங்க அவனை, பிரியா விடுங்க. எப்பா கொஞ்ச நேரத்துக்கு போயிட்டு இருக்கோம்பா.
கேள நின்னு கிடக்குறேன் நான்.
டேய்
ஒழுக்கணும் உடனே என்னத்துக்கு அவன் நெஞ்சு பிடிக்கிறான்?
டேய், என்னுடைய மணி ஒழுக்குனதுக்கு
ஆ ஏங்க பக்கத்தில் நான் தானே வேலை செஞ்சுக்கிறேன், எனக்கு தான் தெரியுங்க.
ஏண்டா? ஆமா, என் மனைவி பக்கத்துல இருந்தா அதுக்கு யார் தொப்புள் ஒன்னாலும் கை வச்சுக்கலாமா?
அது இல்லைங்க, அது
அவன் என்ன கேக்குறான்? என்ன
ஏங்க அது முடிஞ்சிச்சுங்க, அது முடிஞ்சிச்சு. ஒழுக்கம் அப்படி வாங்கல எல்லாம் நீ கேட்க மாட்டேங்க சரியா? நான் என்ன சொல்றேன், நான் ஒழுக்கம்னா உனக்கு நான் நெஞ்சு வலி.
பக்கத்து சீட்டில் நான் தானே எனக்கு தான் வரேன்.
ஐயோ உனக்கு நெஞ்சு வலிலாம் வராது.
அப்பா அந்த வழி வந்துச்சுப்பா. செக் பண்ணி பார்க்கறேன். என்ன இங்க வச்சாண்டா?
மகளே கலைவாணி,
அப்பா
அப்பா வாமா.
உன்னை எதற்காக அவசரமாக வரவழைத்தேன் தெரியுமா?
எதுக்காகப்பா?
நீயா கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்துட்ட.
அதனால
அதனால உனக்கு நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து திருமணம் செய்ய போறேன்.
போது வாய மூடுங்கப்பா.
ஏ
திருமணம்னா என்னப்பா?
அப்பா கிட்ட எப்படி பேசணும், அம்மா கிட்ட எப்படி பேசணும்னு நாகரிகம் தெரியாது, படிக்கிறவங்க சொல்லி கொடுக்கல.
அப்பா கிட்ட அது மாதிரி பேசு. ஏம்பா என்னப்பா இதெல்லாம் வேணாம் கல்யாணம். அப்புறம் அம்மா கிட்ட ஆமா இதெல்லாம் கல்யாணம் வேணாவா?
அப்படி இல்லடா, ஒரு அப்பா அம்மா கிட்ட ஒரு
ஏப்பா
ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசு.
ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பேசு.
அப்பா நான் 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 இங்கே லவ் பண்ண போகிறேன், அங்கே லவ் பண்ண போகிறேன்.
வாய மூடுங்க அப்படிலாம் சொல்லாத சாமி, ஒரு அப்பா தானே.
பா
ம் நான் இங்கே லவ் பண்ண போகிறேன், அங்கே லவ் பண்ண போகிறேன் சொல்லிட்டு போங்க.
அப்பா நான் சொன்னேன் நீங்க கோவப்படாதீங்க அப்பா.
ம்
என்ன
திருமணம்னு சொல்றீங்க, திருமணம்னா எப்படிப்பா இருக்கும்?
ஏய் திருமணம்னா எப்படி இருக்குன்னு கேட்கணும்.
திருமணம் தெரியாதா?
அப்புறம் நான் சொல்லணும் பச்சை மிளகா மாரி இருக்கும், அப்புறம் வெண்டைக்காய் மாரி இருக்கும், பூசணிக்காய் மாரி இருக்கும், டமால் வச்சுன்னு சொல்லுவோம்.
டேய்
அதுக்கப்புறம் அது நான் என்னன்னு கேட்பேன் கல்யாணம்னா.
அது கூட தெரியாது
அதுக்கப்புறம் நான் ஒரு கடைக்கு போனோம், செருப்பு வாங்கினா புது செருப்பு டைட்டாக இருக்கா, அப்புறம் லூசா. இதெல்லாம் நான் சொல்லணுமா? ஏய் கல்யாணம்டி
அப்பா. என்னப்பா இதெல்லாம்?
சொல்லிதான் சொன்னா என்ன?
ஏமா திருமணம் செய்ய போறோமா உனக்கு?
திருமணம் செய்ய போறீங்களா?
ஆமா.
எனக்கு அத பத்தி எதுவுமே தெரியாதப்பா.
எனக்கு மீசையே முளைக்கலமா தாடைக்கு
சரி, தெரியாதுங்கிறது நல்லது.
என்னன்னு
தெரிஞ்சு என்ன பண்ண போற?
ஏண்டி கல்யாணம் என்ன என்ன சொன்ன, கல்யாணம் பண்ணிக்கிறாளாமா?
எனக்கு அதை பத்தி தெரியாதுன்றா.
செல்லம் கல்யாணமே என்னன்னு தெரியல குழந்தைக்கு,
சரிம்மா.
குழந்தை பச்சை மண்ணு
ஆமா
அதுக்குள்ள என்னது கல்யாணம் ஆசைலாம் இது பண்றீங்க?
சரி.
நீ கம்முனு கம்முனு இருக்க மாட்டேங்கிற மாமா.
தூங்காத கண் ஒன்று ஒன்று துடிக்கின்ற மனம் ஒன்று ஒன்று.
ஏய்
அதனால நாங்க சொல்லும் போது கல்யாணம் பண்ணிக்க சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிற பாரு, மீன் குழம்பு வச்சிருக்கிற மாதிரி நல்லா போய் சாப்பிடு.
சரிம்மா. சரிம்மா. மீன் குழம்பா?
ஆமா
மீன்னா ரொம்ப பிடிக்குமா.
சாப்பிட்டு வா, போ போ போ.
சாப்பிட்டுட்டு கோவில்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வா.
சாப்பிட்டு போயிட்டு வரேம்மா.
சரிடி செல்லம், பாய் பாய் பாய்.
அப்பா போயிட்டு வரேன்ப்பா. போயிட்டு வரேங்க.
அப்பா ஏதோ ஒண்ணு.
இறங்க, இவ்வளோ ஆசை இருக்குது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
என்ன எனக்கு உன்னுடைய உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும்.
என்னங்க உங்ககிட்ட?
ஏங்க என்ன சாதாரண பேசுற?
ஏய் டேய் இரு இரு
ஒரு நாட்டு மன்னர் மாதிரி பேச மாட்டான்.
ஐயோ கடவுளே,
இரு.
தூக்கி பேச்சு.
இல்ல அவங்களும் செக் பண்ணி செக் பண்ணி பாக்குறாங்க.
ஏய், நம்முடைய மகளை அழைத்தேன்னு சொல்லி இருக்கிறேன். இப்பதான் இனிமே தான் முடிவு எடுக்கணும்.
இல்லைங்க உங்க மனசுல ஆசை இருக்கிறதுல என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்ல?
சொல்லிருக்கலாம்.
ஆ நீ
நம்முடைய மக விருப்பத்தை கேட்டுட்டு சொல்லலாம்னு பார்த்தேன். ஆமா.
குறும்பு உனக்கு மீசி பாரு, நல்லா சிங்கோட்டை வச்சுக்கிற பாரு எப்படி
அப்படியே சத்தியமா நீ என் பொண்டாட்டி மாதிரியே பேசுற மாதிரி.
டேய்
சத்தியமா சொல்றேன், அதே மாதிரி பேசுறாங்க.
நீங்க போங்க, எதுவும் கேட்க மாட்டீங்க, நானே கேட்டுக்கிறேன்.
நான் எப்பவுமே இருட்டு இருட்டுல நிக்க சொல்லாத.
ஆ இன்னும் அவ்வளவுதான்.
நான் நான் ஒரு மாதிரி இருக்க மாட்டேன்.
ஏன் அடா கடவுளே. டேய் உங்களை அப்புறமா வச்சு செய்வேன்.
என்ன நான் வைக்காதவே செய்வேனே. நானும் வேற லெவலு.
டேய்,
கல்யாணம் ஏன் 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 கத்தி கிடக்குறீங்க? ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. அப்புறம் என்ன? அப்ப நீ அடிக்கிறது இல்ல, கொதிக்கிறது இல்ல, கேட்கறது இல்ல, நாலு வாரத்துக்கு நறுக்கணும் கேட்கணும்.
எனக்கு தான் ஓடிக்குது. நீ ஏன்டி அவன் பக்கத்துல போய் நிக்கிற?
இந்த பாருங்க, மாட்டுக்கு ஒரு அடி மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு
டேய்,
இல்ல வண்டி
வாங்க.
என்னடி நீ
விட்டு அப்படியே விட்டு
இந்த பாரு
ஏன்டி போன அவன்
வச்சுக்கோங்க.
மாமா, இங்கதான் நின்னு கிடக்குற லூசா நீ.
பக்கத்துல? அவன் பக்கத்துல நீ ஏன் போய் நிக்கிற? இந்த பக்கம் வா. ஆ? டேய் டேய்
சிரிச்சு கிடப்ப. எனக்கு நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணீங்களே ஆசைப்படு. என்னடா மேல வைக்கிற?
ஓ அப்ப மேல வைக்காத கீழே வைக்கிட்டா
டேய், என்னடா நீ? டேய், அவ யாரு?
என்ன? அங்கதானே பேசிக்கிறான், அங்கதானே பேசிக்கிறான்.
அவ யாரு?
நீ ஏன் வரா, நீ ஏன் வரா?
ஆமா, அவ யாரு? அவன் மேல ஏன் கை வைக்கிற?
அவங்க யாரு உனக்கே தெரியலன்னா எனக்கு எப்படி தெரியும்?
இப்ப என்னுடைய மனைவிடா, என்னுடைய மனைவி.
என்கிட்ட கேட்குற பின்ன யார் யாருன்னா உங்க பொண்டாட்டினா உன்னோட வச்சுக்க.
ஐயா விடுங்க, போட்டு போ.
அப்ப என்ன என்ன செய்ய சொல்லிட்டு நீ போனா
சரி விடுறா, வைக்காதுடா.
கடைக்கிட்டு விடு.
நான் என்ன சொல்றேன், சரி விடுறா, கையை வைக்காதடா.
உங்ககிட்ட வேலை செய்ய சொல்லிட்டு அவருக்கா போனாரு? காலை வைக்கிட்டா?
டேய்
ஏன் காலை வைக்கிற?
ஆ அப்ப கையை வைக்க கூட. ஓ my God.
டேய்,
நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண நீங்க ஆசைப்பட்டுட்டீங்க.
ஆமா,
என் தம்பி இருக்கிறான் விக்ரமன், என் தம்பி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ அந்த ஆளா?
யாரு அந்த குடிகார பயலுக்கா? டேய்,
ஏங்க நீ குடிக்கிறவன் நாளைக்கு திருந்துவா மாமா?
அவனா திருந்துவான். உன்னுடைய தந்தை ஒரு சாராய வியாபாரி, உன்னுடைய தாய் பக்கத்துல சாக்கடை கடை போட்டு இருந்தா தினந்தோறும் உன்னுடைய தம்பி குடிச்சிட்டு எங்க பார்த்தாலும் விழுந்து கிடந்தான்.
ஏங்க என் சொந்தக்காரெல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
போனா போதுன்னு உன்னை நான் திருமணம் செய்தேன்.
ஏங்க அதான் விட்டுருங்க. சும்மா நீ யாரோட ரெண்டு அடி கூட என்ன அடிச்சுடு.
டேய்
அம்மா கூட பாத்தியா பேசு, குடிக்கான கவலமா பேசாத. நான் கூட குடிக்கிறேன், அண்ணாடி ஆறு குவாட்டர் அடிக்கிறேன், பெரிய ஏறி ஏறி குடிக்கிறேன், ரத்த ரத்தமா போகுது, ஆனாலும் குடிக்கிறேன்.
டேய் டேய், எதுக்காக எதுக்காக குடிக்கிற?
கவலமா பேசாத நீ. நான் நான் எனக்கா குடிக்கிறேன், என்ன போய் பாருங்க, சம்பாதிச்சு போய் எனக்கு குடிக்கணும்.
வேற யாரு? வேற யாருக்காக குடிக்கிற?
எல்லாம் இவங்களுக்காகத்தான், இவங்க நல்லா இருக்கணுமா, இவங்களுக்காக தான் நான் குடிக்கிறேன்.
வேற யாருக்கு? இவங்களுக்காக. டேய், இவங்களுக்காக குடிக்கிறேன்னா எப்படி அது என்ன ஒண்ணும் புரியல.
ஆமா ஆமா, ஒரு குவார்டர் இருபது ரூபா வரி, ஆறு குவார்டர் நூத்தி இருபது ரூபா வரி கட்டுறேன் நான். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆனா அந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைய இருக்குமா உங்களுக்கு? வீட்டுக்காரன் குடிச்சோன்னா ஏன்டா குடிச்சாரு, எதுக்காக குடிச்சாரு, ஏமா சண்டை போறீங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? நாடு நல்லா இருக்குன்னு குடிக்கிறான். குடிச்சோன்னா ஒரு கருவாடு மீன் வறுத்து வைக்கிற சண்டை போறீங்க.
டேய், தினந்தோறும் ஆறு கோட்டை அது பணம் எங்கிருந்து வருது?
ஆமா, என் பொண்டாட்டி ஏறு வேலைக்கு போறாள்னா நான் எங்கம்மா என்ன கோய்ப்பா இருக்க?
நீ எதுவும் சம்பாதிக்கிற? சில பேர் இப்படிதான் வாங்கி சாப்பிடுவாங்க.
உன்னம் பாரு, உன்னம் பாரு, ஐநூறுரூவா அறுநூறுவா வரும்போது ஏறு வேலைக்கு. டேய் நான் வேலைக்கே வர மாட்டேன்.
டேய்
ஏங்க கோவப்படாதீங்க, நீ குடிக்கிறவன் நாளைக்கு திருந்துவாங்க.
டேய், இந்த உலகமே திருந்தாலும் உன்னுடைய தம்பி திருந்த மாட்டான். அந்த குடிகார பையனுக்கு என்னுடைய மகளை கொடுக்க முடியாது.
அந்த ஆள் கரெக்டாக தெரியும்.
உன்னால என்ன பண்ண முடியும்?
ஆ அல்ல
போட்டி
என்னம்மா அனாவசியமா பேசி பாத்துக்கிறேன்.
வீட்டுக்காரெல்லாம் அப்படித்தான்.
தம்பியில இருக்க மாதிரி
டேய் டேய் டேய், வீட்டுக்காரெல்லாம் அப்படித்தான் பேசுவாங்க. நீயே கழுப்பி விட்டுரு போல போய் அடிக்க சொல்லியா?
எங்க போவா?
டே அக்கா, இவ்வளவு நாள் இப்படிலாம் பேசாத ஆம்பளை இன்னைக்கு பேசுறாருன்னா காரணம் என்ன?
ஆ தெரியல.
தப்பு எல்லாம் என் மேல.
என்ன என்ன
ஆமா, என்ன காரணம்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட வாழ்ந்தேன்.
ஆ மூணு வச்சுங்கிற? இல்லை மூணு வச்சுங்கிறியான்னு கேட்டோமா? இல்லை எதனா ஒன்று ஒன்று கூட இல்லாதுக்கிறா?
ஆமா, அப்படிதான். நாம கடமையோட தான் வீட்டுல என்ன வேலை செய்யணுமே எல்லா வேலையும் செய்யறேன். கட்டுப்பாடோட தானே வாழ்ந்துட்டு இருக்கிற. வீட்டை விட்டு வெளியே போறேன்னா
எங்கிட்ட கூட இருக்குது அன்னி சொன்னது.
என்ன இருக்குது? அதனால இவ்வளவு நாள் அடக்கமா வாழ்ந்ததுதான் தப்புன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
இந்த வாயாடி மாதிரி வாழ்ந்தா நல்லா இருந்திருக்கும் பொழுது வாழ்க்கை. நிஜமாதான் அதை சொல்லுவாங்களாம்.
சூப்பர்ப்பா.
ஏடு
என்ன என்ன
கை வைக்கிற ஜில்லுன்னு இருக்குது எனக்கு. வேணாம்.
ஆ கை வச்சா ஜில்லுன்னுக்குதா? என் கை ரொம்ப நேரம் சூடாகுது, வச்சே. ஆ
நான் என்ன சொல்றேன், இந்த ஆளு என் குடும்பத்தை பத்தி இந்த அளவுக்கு இழிவா பேசிட்டான்.
சொல்லு. கரெக்ட்.
என் குடும்பம் குடிக்கார குடும்பம் தான் இல்லைன்னு சொல்லியே, இனி குடிக்கிறவன் நாளைக்கு திருந்துறான்.
ஆ
ஆமா.
டேய், எவன் குடிக்கல?
ஆ மோ திடீர் திடீர்னு டே டேனாக்கா.
குடி, நீ குடிக்கிறியா இல்லையா சாமி? புள்ள குடிப்பான்.
ஓ குடிப்பா, நல்லதுப்பா.
அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, என் தம்பி இன்னைக்கு திருந்தாதவன் நாளைக்கு சொல்லி திருத்த வைக்கலாம்.
ஆ ஆமா, கவுரு கட்டினா அப்படியே திந்துருவான் ரெண்டு நாளைக்கு.
அதுல வேண்டாம். இந்த அளவுக்கு இவர் பேசுறாரு,
ஆ
ஆ
இவரை பத்தி இவ்வளவு விஷயம் நான் இவ்வளவு பேசுறது கிடையாது.
ஓ நீ இறங்குமா.
சொல்லுமா.
நான் எங்கடா போய் இறங்குறது?
சேத்துல இறங்கிடு.
அம்மா
என்னடா இதெல்லாம் தொடப்ப கட்டில அடிப்பட்டு சொல்லி வை குட்டி.
சேத்துல இறங்கு, சேத்துல இறங்கு சொல்றேன். விட விட.
ஏடா கூடமா வார்த்தை விடுறேன்.
நான் இனிமேல் விட மாட்டேன்னு.
பெரியவங்க சின்னவங்க கிடையாது
சரி, நான் கெட்டிமா பிடிச்சிக்கிறேன்.
ஐயோ இதுல யார் பெரியவங்க யார் சின்னவங்க?
குட்டி.
ஓ சொல்லுமா.
நான் என்ன சொல்றேன், என் குடும்பம் குடிக்கிறாங்க.
கரெக்ட்
ஆ
இவரை பத்தி ரெண்டு விஷயம் சொல்றேன்.
சொல்லுமா.
இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லல. அக்கம் பக்கம் பொம்பளைங்க கிட்ட சொன்னா நாளைக்கு சண்டை அதை எடுத்து போடுவாங்க. எவகிட்டையும் சொன்னது கிடையாது.
ஓ ஓ
உங்களை பாக்குறதுக்கு என் தம்பி பாரு இருக்கிறீங்க.
ஓ மறுபடியும் மறுபடியும் அதே சொல்கிறேன். அவர் ஒன்றா தம்பின்னு சொல்ல சொல்லாத. அவன் ஆயிரத்தி எட்டு மனுஷில் வெளியே சொல்ல தம்னு.
நீ என்னன்னா வச்சுக்க போ.
அப்போ அவங்களுக்கு தெரியும் நான் என்ன.
நீ என்னடா?
நீ உடன் பிறந்த அக்கா.
ஆஹ் அதனால உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன்டா.
சொல்லுக்கா.
என் மனசுல இவ்வளவு நல்லா பாரமா இருந்தது.
ஏமா ரெண்டரை கிலோவா? இல்லை என்ன பாரமான்னு சொன்னது?
ஏய், மனசுல அவ்வளவு பூட்டி வச்சிருந்தேன்.
ஓ அவ்வளோவா?
ஆஹ்
சாவி உங்கட்டுக்குதா? தோரா தோரா, நான் சொன்ன ஞாபகம் பூட்டு
ஏய், அவனேடா கூப்பிடுற? சீ, அவன் கிடக்குறான்.
சொல்லவே இல்லையே நீ.
ஆமா, அவன் இதுக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டான்.
அவன் சொல்லி கொடுத்தாவுக்கு.
ஆஹ் ஆஹ் அதனால என் மனசுல இருக்கிறது உங்ககிட்ட ஓப்பனா சொல்றேன்.
அப்பா
என்னப்பா
சொல்லுமா, ஓப்பனா சொல்ல போறேனே.
ஏம்மா ஓப்பனா சொல்ல பாரு, நீ அவுத்து போட்டு சொல்லுவாங்கன்னு பாக்குறியா?
ஐயோ சி கவுண்டு மணி மாரி மாட்டாவும்.
போ போ போ. அதனால என் மனசுல இருக்கிறது வெளிப்படையா சொல்றேன்.
ஓஹோ
ஆ
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது.
ஆமா,
அந்த பொண்ணு கூட ஏஜ் அட்டன் பண்ணிட்டா.
அட்டன் பண்ணிட்டாளா?
ஆ
ஓ எத்தனாவது கிளாஸ்?
ஐயோ என்ன தாலி இறக்குறீங்க? கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் அட்டுனா வயசுக்கு வந்துட்டா.
ஓ நீதாம்மா அட்டன் பண்ணிட்டான்னு சொன்னேன். ஏஜ் ஓ அப்படி சொல்ல வந்து அதை சொன்னாதாம்மா எனக்கு தெரியும்.
அதனால இத்தனை வருஷம் அவதி இது வரைக்கும் இந்த போனான் இந்த ஆம்பளை இது வரைக்கும் என் அறைக்கு வந்த நாள் கிடையாது.
ஆ தெரியுமே அண்ணாரி, நான் ஜன்னல் எட்டி பார்த்துங்க, நீ ஒண்டியா தாங்க உள்ள.
அப்ப இதே வேலை தானா?
வேற என்ன வேலை?
வெளியே சொன்ன வெக்கம், உள்ள போனா துக்கம் எங்க கதை.
சரி எட்டிப்பாரு
உன்னியாமா வெளியே போற உள்ள போற சைடில் நிறைய எடுக்குது போய்.
ஏய் அப்படிலாம் யாருக்கிட்டுமே சொல்லல. சரி போனா போகட்டும், எப்படியாவது இந்த பொண்ணு நம்ம தம்பி கல்யாணம் பண்ணி வச்ச காலகாலத்துல நம்மளுக்கு வயசான காலத்துல நம்மளுக்கு கஞ்சி ஊத்துவா அப்படின்னு கட்டி வைக்கலாம் நம்ம பார்த்தா இந்த போன அந்த ஆளுக்கு ஒரு சாப்பாட்டுல வெஸ்த கலந்தேன்.
அம்மா ஆ அம்மா அம்மா சாவர உயிரோடு போய்ங்கிறாரு.
குட்டி நான் எது இல்லாம போனாலும் இருந்துருவேன் சாமி, சாப்பாடே இல்லாம கூட இருந்துருவேன்.
ஆ
ஆனா அந்த தாலி இந்த பொட்டு இந்த பூ இல்லாம இருக்க மாட்டேன்.
ஐயோ இதெல்லாம் ஒண்ணு பார்க்க முடியாது.
ஆஹ் அதனால இந்த தாலிக்காக சாப்பாட்டுல வெஸ்த கலந்தேன். அந்த சாப்பாடு மாதிரி நாய்க்கு போட்டேன்.
அக்கா. அது பொட்டை நாயா கடை நாயாக்கா?
அதே கடா நாயந்தான் அப்பயே செத்துட்டு இருக்கான், பொட்டை நாயந்தான் வேதனைப்பட்டு செத்து இருக்கும்.
ஆ ஏன்
என்ன போல ஒரு ஆள் எனக்கு விஷத்தை போட்டாங்களே கோவா கோவான்னு செத்துருவாங்க.
பொட்டை நாய் பொட்டை நாய் கூவா ரோதனை. அதனால போனா போகட்டும் எப்படி வாழ்ந்துட்டு சாமி.
ஆ சரி, ஏமா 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 என்னம்மா
என் தம்பி அடங்க மாட்டேங்கிறான். அவ அவ கருத்து போற மாதிரி தான் என் தம்பி நடந்துக்கிறான். எங்கன்னா குடிக்கிறான ஒழுக்கமா வீட்டுல வந்து படுக்கிறானா?
மோ எந்த குடிகாரனா ஓய்ங்க வந்து படுத்துக்கிறான் சொல்லு.
இல்ல என்கிட்ட கூட அக்கா எனக்கு மனசு கஷ்டமாகுது, நான் குடிக்கிறேன் ஆம்லேட் கூட போட்டு எத்தனை அந்த மாதிரி சொன்னா பொம்பளைங்க நிஜமா செய்வாங்க.
ஆ
எங்கேயோ போய் குடிச்சிட்டு எங்கேயோ போய் வீந்து கண்டுட்டு.
கேட்டுங்கப்பா மோ கேட்டுங்க.
ஆமா எனக்குன்னா ஒரு நாளைக்கு கூட குடிக்கலாம்.
நான் சொன்ன மாதிரி ஆம்லெட் போட்டு கொடுங்க.
ஆம்லெட்டா?
டேய் தொடப்ப கட்ட
இல்லை ஆம்லெட் முட்டையில் தான் போகணும், முட்டை ஆம்லெட் வந்து
ஆ பாத்துக்கோ. என் தலையை உங்கெல்லாம் வச்சுங்கிற பாரு, வேலைக்கு வச்சுங்கிறது என்ன நினைக்கிற? அதான் அதனால என் தம்பி அந்த மூணாவது வீட்டுல இருக்கிற முடியுமா சொல்றேன், இந்த தம்பி நாலு ரோட்ல நாய் நக்கிங்குதுடி.
என்ன நல்ல வேலை அந்த முனிமா உன் தம்பி தான் மாத்தா என்ன பார்க்காது போட்டான்.
ஏன்
நான் சைடுக்கு அவளை கவுந்தடிச்சு பார்த்துருந்தேன், கைது வந்து மூக்க நக்கிச்சு.
டேய்
நான் கைத மூக்க நகிச்சு.
ஆமா
டேய் டாபரு,
எப்படியா?
என் தம்பி எங்க இருந்தாலும் சரி குடிக்காம கொண்டு வா.
ஆ நான் கொண்டு வர போமா போமா.